கர்த்தருடைய வார்த்தையுமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு சிந்தனைக்கு ஆதாரமாக ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை நாம் பார்க்கிறோம். மனம் பதறுகிறவர்களை பார்த்து, நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், இதோ உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள். அல்லேலூயா. பயப்படுற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாதீங்க. மனசுல என்ன ஆகுமோ, ஏதாகுமோ, எப்படி ஆகுமோ, என்ன ஆகுமோன்னு சொல்லிட்டு எந்த பிரச்சனையை நினைச்சு கவலைப்படுறீங்களோ அந்த பயப்படுற பதறுகிற அந்த காரியத்தை பார்த்து ஆண்டவர் சொல்ற, நீ பயப்படாத, மனம் பதறாத, தைரியமா இரு, திடன்கொள். அன்றைக்கு கடலுக்குள் அமிழ்ந்து போக போனதான சீடனை பார்த்து பயப்படாதே, திடன்கொள் என்று சொன்ன தேவன், என் சூழ்நிலையில உனக்கு வெளியே வர முடியாதபடி சிக்கி தவித்து கொண்டு இருக்கிற, ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நீ பயப்படாத, திடன்கொள், பயப்படாத, மனம் பதறாத, தளர்ந்த கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் உங்களுடைய கைகளை திடப்படுத்துவார், உங்களுடைய முழங்கால்களை பலப்படுத்துவார், உங்களை விடுவிப்பார், உங்களை ரட்சிப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை கைவிடாது இருப்பார். அல்லேலூயா. ஒரு வார்த்தையை ஜெபிக்கலாமா? பரலோக தந்தையே, ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த பரிசுத்தமான ஆண்டவரையே ஸ்தோத்திரம். இந்த பரிசுத்தமான வேளையில் கர்த்தாவே, இந்த பரிசுத்தமான இந்த நேரத்தில் உம்முடைய திருமுகத்தை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம் அப்பா. நீ சொன்னீரே ஆண்டவரை, மனப்பதறுகிறவர்களை பார்த்து பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், இதோ உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டும், உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லி, நான் செய்த நல்ல காரியங்களுக்கு எனக்கு நீதி இல்லையே, நான் பட்ட பிரயாசங்களுக்கு நீ அப்பா ஒரு விசை கண்ணோக்கி பாருங்க, நீதி செய்யுங்கப்பா, அவர்களை ரட்சியுங்க ஆண்டவரை. என் தேவன் அவருடைய பயங்களை மாற்றுங்க, கலக்கங்களை மாற்றுங்க ஆண்டவரை, தைரியத்தை கொடுங்க, திடன்கொள் என்று சொன்ன திடனை ஆண்டவரே நீர் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து அவர்களை ஒரு உயிருள்ள சாட்சிகளாய் கர்த்தர் நிறுத்துவீராக. உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற வசனத்தின்படி உம்முடைய பிள்ளைகளை ஆதரித்து ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கலங்காதீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் ஆண்டவரை தெரியாதபடி உங்களுக்கு வரவே வராது. அவர் அறியாதபடி உங்கள் தலையில் உள்ள ஒரு மயிர் கூட கீழே விழுந்து போகாது.